நம்ம எங்கே நிற்கோம்னா தென்காசியில் குத்துக்கல் வலசையில் வீடு 63 லட்ச ரூபாய்க்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு மாடி வீடு, எலிவேஷனை பாருங்கள், செமையாக இருக்குது. 1800 ஸ்கொயர் ஃபீட்டு. நினச்சாலும் இப்படி கட்ட முடியாது, அப்படி ஒரு வீடு, புது வீடு. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கீழே 3 ரூமு, மேலே 3 ரூமு, 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்டிருக்கு வீடு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அம்சமாக இருக்கா? சீக்கிரம் வந்துடுங்க டேரெக்டாக.
வீடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? தெற்க பார்த்த வீடுங்க. வாஸ்துப்படி எல்லாமே பக்காவாக இருக்குது. எலிவேஷன் லைட்டு, வார்ம் லைட்டு போட்டு நச்சுன்னு கதவுலாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஸ்டைலில், ஸ்டைல் வித்தியாசமாக ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு வீடாக வாடகைக்குனாலும் விடலாங்க. அந்த வீட்டை எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சவங்களும் கீழேயும் மேலே இருக்கிறனால மேலே வாடகைக்கு விடலாம், கீழேயும் வாடகைக்கு விடலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு போன உடனே ஒரு சின்ன ஹால் மாரி இருக்குது. அடுத்து ஒரு கிச்சன் வருது. இந்த centre of the point kitchen தாங்க. கிச்சனும் நல்லா ஸ்பேஸ் எல்லாம் நீட்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், மேலே ஸ்பேஸ் எல்லாமே இருக்குது. பாத்ரூம்க்கு மேலே துணிஞ்சு வந்துருங்க. நம்மளை நம்பி வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசுவோம். 63 லட்ச ரூபா சொல்லுவாங்க. நேரில் உட்காந்து கம்மி பண்ணி பேசலாம். வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே உள்ள மாடியை பார்க்க போகிறோம். நல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைந்த இடம் தான். குத்துக்கல் வலசை தென்காசி தாங்க. ஏன் குத்துக்கல் வலசையை தென்காசி சொல்லுவோம்னா தென்காசியை ஒட்டி தாங்க இருக்குது குத்துக்கல் வலசை. அதனால தான் தென்காசினே சொல்லியிருந்தோம் பெரும்பாலும். ஏன்னா தென்காசிலலாம் ரொம்ப லேண்டு வெளியே கூட, ஏன்னா சென்ட்டுக்கு நிறையா போய்கிட்டு இருக்குது. அதனால் இங்கே குத்துக்கல் வலசையில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அதில் இருந்து, அவ்வளோதான். அதனால் வீடு கட்டுறது கொஞ்சம் தோதுவாக இருக்கும். மேலேயும் பார்த்தீங்கன்னா இதே கீழே இருக்க மாதிரி சேமாக இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. ஃபேமிலியாக நல்லா எவ்வளோ பெரிய ஃபேமிலினாலும் தங்கலாம். 2 சென்டில் தான் கட்டப்பட்டிருக்கு. நல்லா எலிவேஷன் எல்லாம் பார்த்து பார்த்து கட்டுறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு டீலாம் குடிச்சிங்கன்னா போதும், வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்குங்க. அருமையான காற்றடிக்கும். 1800 ஸ்கொயர் ஃபீட்டு.
வீடை பார்த்தீங்கன்னா நல்லா கேரளா ஸ்டைலில் கட்டப்பட்டிருக்குங்க. வீடு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வாங்க, ரேட்டை பற்றிலாம் கவலைப்படாங்க. இது போன்ற நிறைய வீடு இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க தம்பியை. எப்படியும் குறைஞ்ச வீடு நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்சளவு எங்களை நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் பாருங்கள், இதுக்கு நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. சூப்பர் வீடு இதுவும். நல்லா எலிவேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. விட்டா கிடைக்காது, அவ்வளோதான். டேரெக்டாக ஓனரை கொண்டு வந்து எங்களோட பொறுப்பு. எல்லாமே ரோடெல்லாம் போட்டுட்ருக்காங்க பக்கத்தில். நமக்கும் தார் ரோடு வந்துடும். தார் ரோடு, சிமெண்ட் ரோடு போட்டுருவாங்க. ஏன்னா 20 அடி பாதை, பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு, 2 சென்ட்டில் கட்டப்பட்டிருக்கு. துணிஞ்சு வரவங்களுக்கு தான் இடம். பாருங்கள், எலிவேஷன்லாம் பாருங்கள், நல்லா செலவழிச்சு ஜம்முன்னு போட்டிருக்காங்க. நல்லா லைட்டு மேலேயே அடிக்கி, ஃபுல்லுமே லைட்டெல்லாம் கலர் கலராக போட்டிருக்காங்க. வார்ம் லைட்டு. வந்து பாருங்க, பிடிச்சா மட்டும் எடுங்க. சரியா? நன்றி. இது வரைக்கும் என்ன பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தென்காசியில் மெயினான லொக்கேஷனுங்க குத்துக்கல் வலசை. நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்டில் தான் இருந்தால் கரெக்டாக துல்லியமாக பார்த்தோம்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும் நம்ம வீட்டுக்கு வரதுக்கு. நல்லா மதுரை, நம்ம தென்காசி டு மதுரை ஹைவேலேருந்து வரதா இருந்தாலும் ஒரு 200 மீட்ரு அவ்வளோதான். அதனால் நீங்கள் பயப்படலாம் தேவையில்ல. நல்லா சேஃப்டியான பிளேஸு. பக்கத்தில் ஃபுல்லும் வீடு இருக்குது, சுற்றி சுற்றி வீடு தான்.